பிரித்தானியாவில் நிலவும் கடுமையான பனிமூட்டம் காரணமாக விமான போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளன. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களும் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களும் பிரித்தானியாவில் இருக்கின்ற முக்கியமான அமைப்புகளுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார்கள். இருதய நோயை முன்கூட்டியே அறிகின்ற செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய கருவியொன்றை கண்டுபிடித்து பிரித்தானிய மருத்துவ விஞ்ஞானிகள் சாதனை படைத்துள்ளார்கள். வில்ஸ்டன் நகரில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் 30 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. பிரித்தானியாவில் இன்று டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை நிலவி வரும் கடுமையான பனிமூட்டம் காரணமாக விமான போக்குவரத்துகளில் கடுமையான தாமதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இதனால் 20,000 பேர் வரையில் பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரித்தானியாவில் இன்று சனிக்கிழமை காலை தொடக்கம் கடுமையான பனிமூட்டம் எங்கும் நிலவி வருகின்றது. குறிப்பாக வீதி போக்குவரத்துகளில் 100 மீட்டர் வரைக்கும் தான் சாரதிகளால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லி தகவல்கள் வந்திருக்குது. எனவே பிரித்தானியாவில் இருக்கின்ற சகல சாரதிகளுக்கும் ஒரு முக்கியமான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த எச்சரிக்கையை விடுத்திருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நட்ஸ் என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு, அதாவது NATS என்று சொல்லப்படுற அமைப்பு, நேஷனல் ஏர் டிராஃபிக் சர்வீசஸ். அவர்கள் என்ன சொல்லிக்கணும் என்று சொன்னால், இந்த பனிமூட்டம் வந்து தொடர்ந்து அடுத்து வரும் சில மணி நேரங்களுக்கு இருக்கும். இதனால வந்து விமான போக்குவரத்துக்களில் வந்து தாமதங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதே வேளையில் வீதியில் செல்கின்ற வாகனங்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்கும்படியும் வேகமாக செல்பவர்கள் கவனமாக செல்லும்படியும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் 100 மீட்டர் வரைக்கும் தான், சில இடங்களில் வந்து 100 மீட்டர் வரைக்கும் தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்காம். ஏனென்று சொன்னால் அவ்வளவு அடர்த்தியான பனிமூட்டம் தற்பொழுது பிரித்தானியா எங்கும் நிலவி வருகிறது. இருதய நோயை முன்கூட்டியே அறிந்து சொல்லக்கூடிய கருவியொன்றை பிரித்தானிய மருத்துவ விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து சாதனை படைத்திருக்கின்றார்கள். லீட்ஸ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மருத்துவ விஞ்ஞானிகள் இந்த புதிய கருவியினை உருவாக்கி சாதனை படைத்திருக்கின்றார்கள். இவர்கள் லீட்ஸ் டீச்சிங் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து இந்த ஆய்வுகளை கடந்த 6 மாதங்களாக மேற்கொண்டு பல்லாயிரக்கணக்கான நோயாளிகளுக்கு இந்த ஆய்வை மேற்கொண்டு இந்த புதிய கருவியை கண்டுபிடித்திருக்கிறார்களாம். செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய இந்த கருவி வந்து என்ன செய்யுமாம்னு சொன்னால், இப்போ எங்களுக்கு இருதயம் சம்பந்தமான நோய்கள் ஏதாவது ஏற்பட்டால் அதுக்கு ஒரு அறிகுறி ஒன்று தெரியும். அறிகுறிகள் தெரிய ஆரம்பித்த அப்புறம் தான் எல்லாரும் வந்து அலர்ட் ஆகி அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அது சம்பந்தமான ட்ரீட்மெண்ட்ல வந்து ஈடுபடுவோம். இது பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. ஆனால் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற இந்த புதிய செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய கருவி என்ன செய்யுமாம் என்று சொன்னால், அந்த அறிகுறிகள் தென்படாக்கு முதலேயே வந்து ஒரு ஆளுக்கு இருதயம் சம்பந்தமான பிரச்சனை வரப்போதா இல்லையான்றதை முன்கூட்டியே கண்டுபிடிக்குமாம். கண்டுபிடிச்சா அது சம்பந்தமான ரிப்போர்ட்ஸை வந்து ஜிபிக்கே அனுப்புமாம். எனவே அது வந்து எங்களுக்கு எதிர்காலத்தில் இருதயத்தில் ஏதாவது பிரச்சனை வருமா இல்லையான்றதை முன்கூட்டியே கணிச்சு அது சம்பந்தமான ரிப்போர்ட்டுகளை தயாரிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இது சம்பந்தமாக முதல் கட்ட தகவல்கள் மட்டும்தான் இப்போ வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த ஏஐ டூல் சம்பந்தமான மேலதிக தகவல்கள் வந்து வருங்காலத்தில் வெளிவரும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் பிரித்தானியாவினுடைய மருத்துவத்துறையில வந்து இது ஒரு மைல்கல் என்றே சொல்லலாம். கிரேட்டர் லண்டன் பகுதியில் இருக்கும் வில்ஸ்டன் நகரில் இன்று விடிகாலை கத்திக்குத்து தாக்குதல் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இன்று காலை 4:16 அளவில் இடம்பெற்ற இந்த கத்திக்குத்து சம்பவத்தில் 30 வயதுடைய நபர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றார். உடனடியாக போலீசாரும் மருத்துவ முதலுதவி படையினரும் சம்பவ இடத்துக்கு வரவழைக்கப்பட்டார்கள். ஏர் ஆம்புலன்ஸில் வந்த முதலுதவி படையினர் சிகிச்சை வழங்க முற்பட்ட போதிலும் கூட குறிப்பிட்ட நபர் படுகாயங்களுக்கு உள்ளாகி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருந்தார். இந்த சம்பவம் வந்து வில்ஸ்டன் நகரில் இருக்கிற முக்கியமான ஹை ஸ்ட்ரீட்ல வந்து நடந்திருக்கிறது இன்று அதிகாலை 4:16 அளவில். இது சம்பந்தமான குற்றவாளிகளை வந்து இன்னமுமே போலீசார் வந்து கைது செய்யவில்லை. அதே நேரம் வந்து இதில் உயிரிழந்தவருடைய பெயர் விவரங்களும் வந்து இன்னமும் வெளியாகவில்லை. விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக போலீசார் அறிவித்துள்ளார்கள். பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்தவர்கள் பற்றிய தகவல்களை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் நாளன்று 11 படகுகளில் 451 பேர் வந்திருக்கின்றார்கள். 26ஆம் தேதி நவம்பர் மாதம் 26ஆம் தேதி 10 படகுகளில் 407 பேர் வந்திருக்கின்றார்கள். நேற்று டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 5 படகுகளில் 305 பேர் வந்திருக்கின்றார்கள். எனவே கிறிஸ்துமஸ் தினத்திலிருந்து 25, 26, 27 ஆகிய 3 நாட்களிலும் மொத்தமாக 1163 பேர் பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களும் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களும் மற்றும் பிசினஸ் செக்ரட்டரி அவர்களும் சேர்ந்து ஒரு கடிதம் எழுதி 3 பேரும் சேர்ந்து அந்த கடிதத்தில் கையெழுத்து வைத்து யூகேல இருக்கக்கூடிய முக்கியமான அமைப்புகளுக்கு அந்த கடிதங்களை அனுப்பியிருக்கிறார்கள். அந்த அமைப்புகள் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகேல இருக்கிற ரெகுலேட்டர்ஸ். ரெகுலேட்டர்ஸ் என்றால் உங்களுக்கு தெரியும், யூகேல இருக்கிற முக்கியமான நிறுவனங்களை வந்து கட்டுப்படுத்துகிற அமைப்புகள். ஏன்னு சொன்னால் யூகேல வந்து எத்தனையோ விதமான அமைப்புகள், தனியார் அமைப்புகள், அரசு அமைப்புகள் என்று சொல்லி இருக்கும். எல்லாத்தையும் வந்து அரசாங்கம் கட்டுப்படுத்த முடியாது. எனவே வந்து இந்த ரெகுலேட்டர்ஸ் என்று சொல்லப்படுற அமைப்புகள் வந்து இந்த ஒவ்வொரு ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்களை வந்து கட்டுப்படுத்தும். உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் FCA என்று சொல்லி ஒரு ரெகுலேட்டர் இருக்கு. அது என்னென்னு சொன்னால் ஃபினான்சியல் கண்டக்ட் அத்தாரிட்டி என்று சொல்லி அவர்களுடைய வேலை என்னென்னு சொன்னால் யூகேல இருக்கிற வங்கிகள், ஃபினான்ஸ் கம்பெனிகள், இன்சூரன்ஸ் கம்பெனிகள் என்று சொல்லி இந்த ஃபினான்ஸோட சம்பந்தப்பட்ட கம்பெனிகள் எல்லாத்தையும் வந்து கண்காணித்து அவர்கள் சரியான முறையில் சேவை செய்கிறார்களா, பொதுமக்களுக்கு நல்ல சேவைகள் வழங்குகிறார்களா, இது மாதிரியான விஷயங்களை வந்து கண்காணிக்கிற கண்காணிப்பாளர்கள் அவர்கள் தான் ரெகுலேட்டர்ஸ்.
இதே மாதிரி யூகேல இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறைக்குமே வந்து நிறைய ரெகுலேட்டர்ஸ் இருக்கணும். அதாவது வந்து எனர்ஜி ரெகுலேட்டர்ஸ், வாட்டர் ரெகுலேட்டர்ஸ் என்று சொல்லி இருக்கணும். அப்போ இந்த ரெகுலேட்டர்ஸுக்கு தான் இப்போ வந்து கடிதங்கள் அனுப்பி வச்சிருக்கணும். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களும், நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களும் மற்றும் பிசினஸ் செக்ரட்டரி அவரும் மூன்று பேருமே கையெழுத்து போட்டு அனுப்பி வச்சிருக்கிற அந்த கடிதத்தில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, ஜனவரி மாதம் 15ஆம் தேதிக்கு முதல் இவர்கள் வந்து அரசாங்கத்துக்கு வந்து ஆலோசனைகள் கொடுக்கணும். எப்படி வந்து பொருளாதாரத்தை முன்னேற்றது, பொருளாதார அபிவிருத்தியை வந்து எப்படி கொண்டு வரது என்பது சம்பந்தமாக இந்த ரெகுலேட்டர்ஸ் வந்து தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஐடியாக்களை வந்து அரசாங்கத்துக்கு சமர்ப்பிக்கணும் என்று சொல்லி கடிதத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துமஸுக்கு முதல் நாள் தானம் இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போதான் ஊடகங்களில் வந்து செய்திகள் வந்திருக்குது. எனவே இந்த கடிதம் வந்து வழக்கம் போல எதிர்க்கட்சிகளினுடைய விமர்சனங்களுக்கும் உள்ளாகி இருக்குது. அவர்கள் என்ன சொல்லினோம் என்று சொன்னால், அரசாங்கத்திட்ட வந்து சரியான ஒரு பொருளாதார கொள்கைகள் இல்லை, பொருளாதார திட்டங்கள் இல்லை, பொருளாதார பின்னடைவுகளை சந்திச்சிருக்கு. குறிப்பாக வந்து ஜூலை மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரையான காலப்பகுதியில் வந்து யூகே பொருளாதாரத்தில் வந்து வீழ்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. எனவே புதிய அரசாங்கம் இப்போ வந்து தங்களோட அமைப்புகள்கிட்டயே வந்து ஐடியா கேட்கிற நிலைமைக்கு வந்திருக்குன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் தரப்பில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் கூட அரசாங்கத்தால் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிற இந்த கடிதங்களுக்கு யூகேல இருக்கக்கூடிய முக்கியமான ரெகுலேட்டர்ஸ், இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த லிஸ்ட்ல இருக்கிற முக்கியமான ரெகுலேட்டர்ஸ் தான் இவியல். இவர்கள் வந்து ஜனவரி மாதம் 15ஆம் தேதிக்கு முதல் என்ன விதமான ஐடியாக்களை வந்து அரசாங்கத்துக்கு கொடுக்க போகிறார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லதன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.